நண்பா, இன்றைக்கி சூப்பரான ஒரு ஐட்டம் பண்ண போகிறேன். என்ன ஐட்டம்னா லெமன் ரைஸும். ஸோ இங்கே வந்து அதுவும் பண்ண போகிறேன். எலுமிச்சம்பழம் ரைஸும். என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் பார்த்துங்க. ஸோ கடுகு வந்து ரெண்டு இது பண்ண போகிறேன். ஸோ பெப்பர் வச்சுருக்கேன். பெப்பர் நீங்கள் போடணுன்னா போட்டுங்க, ஸ்கிப் பண்ணிக்கங்க. நான் பெப்பர் போடுறேன். ஸோ ட்ரை சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணுறேன். ஸோ ஆனியன் இருக்குது, வெங்காயம், கருவேப்பிலை, இதுதான் சூப்பராக சாப்பிட்லாம். மறக்காமல் என்னோடய சேனல் அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா என்னோடய வீடியோ பற்றி. ஸோ பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுங்க. ஓகே நண்பா, ஸோ போகலாங்களா வீடியோக்குள்ளே? சும்மா ஒரு வெங்காயம் தாளிக்கிற மாதிரி ஒரு அஞ்சு எம்எல் போட்டுங்க போதும், ரொம்ப ஜாஸ்தி தேவையில்லை. சும்மா கம்மியாக தான் போடுறேன், போட்டுக்கிறேன். ஸோ பெப்பர் பெப்பர் ஒரு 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 கிராம் போட்டுக்கிறேன், ரொம்ப தேவையில்லை. ஸ்லோ பண்ணிக்கலாம், கரைஞ்சிரும். கடுகு போட்டாச்சு. கடுகு தேவையில்லை போட்டுங்க, ஒரு ஒரு கிராம் போட்டுங்க, ரொம்ப தேவையில்லை. ஸோ இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சாப்பிடு வெங்காயம் பார்த்தீங்கன்னா சாப்பிடு வெங்காயம் அதை போட்டுக்கலாம், சின்ன சின்னதாக. இது அப்படியே இது பண்ணிடலாம். ஆடிக்கிட்டே இருக்குது. பண்ணியாச்சு, அதுவும் வச்சுருக்குறேன். ஸோ ஏற்கனவே பாயில் பண்ணி வச்சுருக்கேன் ரைஸு. ஓகே நண்பா. ஸோ கருவேப்பிலை போட்டுங்க, தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுங்க. ஸோ கல் உப்பு தான் போடுறேன், கொஞ்சோண்டு போட்டுங்க, கரைஞ்சிரும், வேகமாக கரைஞ்சிரும் கல் உப்பு. எப்பயுமே வெங்காயம் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுங்க, அப்போ தான் உங்களுக்கு எண்ணெயில் தெறிக்காது, இல்லாட்டா மேலெல்லாம் தெறிக்கும். கருவேப்பிலை நல்லா இதாயிரும்.
உங்கள்கிட்ட பெருங்காயம் இருந்தால் பெருங்காயம் லைட்டாக போட்டுங்க, நல்லாயிருக்கும். என்கிட்ட பெருங்காயம் இல்லை. ஸோ லெமனை போட்டுக்கிறேன். லெமன் போடும்போது கொஞ்சம் பார்த்து போடுங்க, தெரிக்கும். வேறு என்ன லைட்டாக ஸ்லோ பண்ணிக்கங்க. லைட்டாக ஸ்லோ பண்ணிவிட்டு லெமன் புளிஞ்சு விட்டுங்க. அவ்வளோதான், ரெடி. இப்போ இதில் ரைஸ் போட்டு தான் ஒரு ஒரு கிராம் போடுங்க, ஜாஸ்தி போட தேவையில்ல. ஒரு கிராம் ரெண்டு கிராம். ஸோ லெமன் போட்டேன். இப்போ மஞ்சத்தூள் ஒரு ரெண்டு கிராம் போட்டுங்க. வெங்காயமும் நல்லா வந்துடுச்சு, எல்லாமே நல்லா சூப்பராக வந்துச்சு பாருங்கள். ஸோ அவ்வளோதான். ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணிடுறது தான். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொஞ்சம் வதக்குங்க. மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஸோ அவ்வளோதான். ரைஸ் போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெடி. ரைஸ் போட மட்டும் மட்டும் கொஞ்சம் மெதுவாக சிம்மில் வச்சு போடுங்க. அவ்வளோதான், ரெடி. நல்லா லைட்டாக போட்டுருங்க. ஸோ லெமன் ரைஸ் ரெடி. உங்கள்கிட்ட கொத்தமல்லி இலை இருந்தால் அதுக்கு மேலே அப்படியே தூவி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் நான் சாப்பிட்டு பார்த்துட்டு இன்னும் நான் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், ரெடி. இன்னும் ஆன் பண்ணிடலாம்.
நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ நண்பா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு லெமன் ரைஸ். பாருங்கள், கடலெல்லாம் மேலே அப்படியே ஃப்ரை பண்ணி போட்டிருக்கேன். திராட்சை கடலை போடுங்க, நல்லாயிருக்கும் லெமன் ரைஸ் சாப்பிட்றதுக்கும். ஸோ இப்போ நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ம் கரெக்டாக இருக்குது. லெமன்லாம் சூப்பராக அந்த லெமன் இறங்கி செம்மையாக இருக்குது. ரைஸ் பார்க்குறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அருமையாக இருக்குன்னு சொல்லி. ஓகே நண்பா, ஸோ அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க. நல்லா திராட்சைலாம் போட்டு சூப்பர் அடிபொலியாக இருக்குது கேரளா ஸ்டைலில் சொல்லப்போனால். ம் ம் ஓகே நண்பா, அதே மாதிரி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் வீடியோ பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுங்க. ஓகே நண்பா, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.